வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உத்திராட நட்சத்திர வருட பலன். இந்த பதிவில் உத்திராட நட்சத்திரத்தின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவை இந்த ஆண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளை விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புடைய அவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தின் வருட பலன். பொதுவாக உத்திர ஆஷாட எனும் உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் இருபத்தி ஓராவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த உத்திராட நட்சத்திரம் தனுசு மற்றும் மகர ராசிகளில் இருபத்தி ஆறு புள்ளி நாற்பது டிகிரி தனுசுவிலும் பத்து டிகிரி மகர ராசியிலும் பரவி இருக்கிறது. இந்த உத்திராட நட்சத்திரத்தின் சின்னம் யானையின் தந்தமாக விளங்குகிறது. இந்த உத்திராட நட்சத்திரத்தின் இறைவன் இந்து கடவுளான விஸ்வதேவன். இந்த உத்திராட நட்சத்திரம் சூரிய கிரகத்தால் ஆளப்படுகிறது. சூரிய பகவானே இந்த உத்திராட நட்சத்திரத்தின் தசா அதிபதியாகவும் விளங்குகிறார். அன்புள்ள உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களே, உங்களின் நட்சத்திர ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின்படி இந்த ஆண்டு உங்களின் முழு நம்பிக்கையுடனும் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியுடனும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் தொடங்கும் என்று கணிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் நீங்கள் வாழும் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தும் மரியாதையும் உயரும். உங்கள் தலைமை மற்றும் உங்களின் முடிவெடுக்கும் திறன்களால் உங்களை சுற்றியுள்ள அனைவரும் உங்களின் பக்கம் அதிகமாக ஈர்க்கப்படுவார்கள். உங்கள் நிர்வாக திறன்கள் உங்கள் பணியிடத்தில் உள்ள மூத்த நிர்வாகிகள் மற்றும் அதிகாரிகளிடம் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவீர்கள். இதன் மூலம் உத்திராட நட்சத்திரத்தின் மக்கள் தங்கள் நிறுவனத்திலிருந்து உங்களின் பதவி உயர்வு மற்றும் அரசாங்க கொள்கையிலிருந்து நல்லதொரு பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால், வணிகத்தில், தொழிலில் இருந்தால் உங்கள் திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் யாவும் உங்களுடைய எண்ணம் போல் பலனளிக்கும் என்பதால் நீங்கள் வெற்றியை அதிகமாக அறுவடை செய்வீர்கள். இருப்பினும் சில நேரம் உங்கள் ஈகோ மற்றும் குறுகிய மனநிலையை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதையும் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர மக்களுக்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் குடும்பம் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது உங்கள் குடும்பத்தின் ஆதரவுடன் குறிப்பிடத்தக்க முடிவுகளை நீங்கள் நலமாக எடுப்பீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் வலுவாகவும் முன்னேற்றம் சார்ந்ததாகவும் தைரியமாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் எடுப்பதில் ஆர்வமுடன் செயல்படுவீர்கள். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உங்களின் இல்லற வாழ்க்கை சில சவால்களை எதிர்கொள்ள சூழ்நிலை இருக்கிறது. எனவே குடும்பத்தில் வாக்குவாதங்கள் மற்றும் ஈகோ மோதல்களை நீங்கள் தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். மேம்பட்ட பட்டப்படிப்புகளை மேற்கொள்ளும் உத்திராட நட்சத்திரத்தின் மாணவர்களுக்கு ஜூன் மற்றும் ஜூலை ஆகியவை மேலதிக படிப்புகளுக்கு ஏற்றதாக இருக்கும்.
காரணம், உங்களுக்கு தெளிவான பார்வையுடன் கூடிய செயல்பாடும் தங்களின் புத்தி கூர்மையும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்கள் உறவுக்கு இடையில் தீங்கு விளைவிக்கும் என்பதால் உங்களின் வாழ்க்கை கூட்டாளியின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் இந்த ஆண்டில் ஈகோ உந்துதல் போதல்களை தவிர்ப்பது அவசியமான ஒரு வாழ் வாழ்வியல் பலனாக எடுத்து செயல்பட வேண்டும். அக்டோபரில் உங்கள் சொந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. காரணம், இந்த மாதத்தில் நீங்கள் சில உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆண்டின் இறுதியானது உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் எழுந்து உங்களை மேல்நோக்கி முன்னேற்றச் செய்யும். குறிப்பாக அதிகார பதவிகள் சிறந்து விளங்க நல்ல பலன்களை அறுவடை செய்து மகிழ்ந்து வாழ்வீர்கள் என்று நம்பலாம். பொதுவான தகவல் என்ற பார்வையில் ஒரு குழந்தை நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் பொதுவாக எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நல்லது என்றே கருதப்பட்டாலும் அந்த ஜாதகரின் ஐந்து பத்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தினுடைய பலன்களை பார்த்தே அவருடைய வாழ்வை நல்ல பலன்களை அவர்கள் அடைகிறார்கள். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய அபராண ஐஸ்வர்யை பெற்று சர்வகாரி ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.